ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம புடவை ரேஷன் ரேஷன் புடவையும் ரேஷன் வேஸ்ட்டையும் வச்சு நம்ம நாலு ஐடியாஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கட்டப்பை எடுத்துக்கோங்க, அதை பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ரெண்டாக போட்டு அதை நான் துணியை வந்து நாலாக கட் பண்ணி அந்த இது தெரியாமல், அந்த கட்டப்பை தெரியாமல் நாம் தச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த சைடை வந்து தச்சிக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு கட்டை மாதிரி கிடைக்கும். அதில் வந்து நாலு இன்ச்சு உயரம் நாலு இன்ச்சு அகலம் வச்சு கட் பண்ணி அதை சரிசமமாக தைச்சிட்டோம்னாக்கா ஒரு பேஸ்கெட் கிடைக்கும். இந்த பேஸ்கெட் எதுக்குன்னாக்கா நாம் புர்கா இந்த மாதிரி ஜென்ஸு ஃபேண்டு, பசங்க ஃபேண்டு இல்லை டிஷர்ட்டு இந்த மாதிரி நாம் அடுக்கி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு பேஸ்கெட் கிடச்சிருச்சு. நான் அதுக்கு புடியும் வச்சுக்கிட்டேன். இப்போது நமக்கு தேவையான ஏதாவது துணிகளை வச்சு நாம் அடுக்கி நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் டூ பார்க்கலாம். கட்டைப்பையோட சைடு பாகம் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து ரேஷன் புடவையை வச்சு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி நீளமாக இருக்கும், அதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி மூணு பாகமாக நாம் பிரித்து கட் பண்ணிக்கலாம். அதையும் கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டான லேஸ் இருந்துச்சுனாக்கா அதை வச்சு நாம் ஒரு டெக்கரேஷனுக்காக நம்ம கொடுத்துக்கலாம். அப்புறம் நாம் ஜாக்கெட்டில் பின்னாடி வைக்கிற அந்த ரோப் இருக்கும், அது வேஸ்ட்டாக ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதை மேலே வந்து நம்ம தச்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா மாட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நாம் ஈபி அட்டை இந்த மாதிரி முக்கியமான திங்ஸ்லாம் இந்த மாதிரி நாம் வச்சுக்கலாம். இது நாம் நாமளே ரேஷன் புடவையில் தைச்சதா மாதிரி தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மூணாவது டிப்பு பார்க்கலாம். இப்போது பீரோ மேலே நாம் எப்போயாவது வீடு நல்லா க்ளீன் பண்ணும்போது தான் நாம் அந்த பீரோ மேலே நம்ம தொடப்போம். அதுக்கு மேலே இந்த மாதிரி நாம் ஒரு ஷீட் மாதிரி நம்ம போட்டுக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ நம்ம தேவைப்படும் போது த எடுத்து துவைச்சிக்கலாம். இப்போது நான் என்னோடய பீரோவோட அகலம் வந்து இருபது, நீளம் வந்து நாற்பது, அதை நான் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சைடில் பவுச்சு மாதிரி வைக்கிறதுக்கு அது ஒரு பத்து இன்ச்சு நான் கட் பண்ணி இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்து இந்த மாதிரி பவுச்சு மாதிரி நாம் தச்சு பீரோ மேலே போட்டாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது அதை கழட்டி நாம் துவைச்சிக்கலாம். அந்த பவு சைடில் உள்ள அந்த பையில் வந்து கர்ச்சீப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன டவல் இந்த மாதிரி நமக்கு தேவையான இதை நாம் போட்டு வச்சுக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது நாம் வேட்டியை எடுத்துக்குவோம். இப்போ நம்ம பட்டு புடவையெல்லாம் நாம் அந்த வேட்டியில் மடக்கி மடக்கி வச்சாக்க கண்டிப்பாக களைஞ்சி தான் போகும் நாம் எடுக்கும்போது. அப்போ அந்த வேட்டியை வந்து ஒரு பைய அளவு வச்சு நம்ம கட் பண்ணி இதை மூணு பக்கமும் நாம் தைச்சிக்குவோம். ஒரு பக்கம் மட்டும் விட்டுருவோம். தைச்சி எடுத்துட்டு தைச்சி எடுத்த பிறகு இந்த புடவையை உள்ளே இன்செர்ட் பண்ணி நாம் அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இது ஒரு புடவை நம்ம எடுத்தாலும் தெரியாது, களையாது. இது நாம் வெளியூருக்கு எங்கேயும் போகிறா இருந்தால் அப்படியே அந்த பையோடையே நாம் தூக்கிட்டு போயிடலாம். அந்த வெள்ளை வேட்டியோடையே நாம் ஒரு பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். எந்த இதுவும் ப எந்த டஸ்ட்டும் படாது. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மடக்கி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்ன புடவை இருக்குங்கிறது தெரியும். நாம் அப்படியே அந்த ஒரு பையை எடுத்தோம்னாக்கா அந்த அந்த ஒரு புடவை இது அப்படியே நம்ம எடுத்தோம்னாக்கா நமக்கு எந்த இதுவும் கலையாது. நீங்கள் இந்த மாதிரி தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த பவுச்சு உள்ளரே இது ஒரு அழகான பவுச்சாக கிடச்சிருச்சு. இந்த பவுச்சு உள்ளரே ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு இந்த மாதிரி நாம் வச்சுக்கலாம். நாம் தேட வேண்டியது இல்லை. இந்த மாதிரி நாம் ஒரு சூட்கேஸ்லேயோ ஒரு பேக்லேயோ இந்த மாதிரி நாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாக்கா எங்கேயும் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போனாக்கா கலையாது, அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாம் பீரோவில் வச்சு அடுக்கிட்டு இதில் நாம் அடியில் ஒரு ஒரு புடவை எடுத்தாலும் மேலே உள்ளதெல்லாம் கலையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.